சப்பாடா, வேலைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுது. உடம்புலாம் என்ன வலி வலிக்குதப்பா.
என்னங்க வந்துட்டீங்களா?
ஆமாம், ஒரே டயர்டாக இருக்கு.
சம்பளம் வாங்கிட்டு வந்துட்டீங்களா இன்னைக்கு?
சம்பளம் வாங்காமல் வருவானா? கஷ்டப்பட்டு உழைக்கிறதே அதுக்கு தானே.
என்ன பேச்சு ஒரு மாதிரி இருக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பிள்ளை, இந்தா துட்டு இந்தா.
ஐநூறு, ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், நாலாயிரம், ஆறாயிரம், எட்டாயிரம், பத்தாயிரம், பன்னெண்டு, பதிமூணாயிரம் ரூபா தான் இருக்கு. மீதி ரெண்டாயிரம் ரூபா எங்க?
போன மாதம் ராஜிட்ட ஆயிரம் வாங்கிருந்துச்சுல்ல, அந்த ஆயிரம் ரூபா கொடுத்துட்டேன்.
சரி, இன்னும் ஆயிரம் ரூபா
அதை அடுத்த மாதம் சேர்த்தாரேன்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு புரியலையே. ஒயின் ஷாப்புக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
இல்லடி செல்லம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அது ஒருத்தன்ட்ட கொடுத்துருக்கேன், அடுத்த மாதம் வாங்கி தந்துடுவேன்.
யோ, வந்ததுலேருந்தே நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். உன் பேச்சே கொஞ்சம் குளறுபடியாக தான் இருந்துச்சு. சரி, நீ எவ்வளோதான் காசு கொடுக்குறான்னு பார்த்துட்டு தான் பேசணும்னு வச்சுட்டு இருந்தேன். ஆரம்பிச்சிட்டியா உன் வேலையை மறுபடியும்?
அது ஒன்றும் இல்லைம்மா, வேலைக்கு போனேன்னா உடம்புலாம் ரொம்ப டயர்டாகி போச்சு. அதனால் ஒரு கட்டிங் மட்டும்தான் அடித்தேன்.
ஏது கட்டிங் அடிச்சா ஆயிரம் ரூபாயா? யோ, யார்கிட்டயா கதை விட்டுக்கிட்டு இருக்க? சரக்கு அடிச்சதே தப்பு, அதுல வேற நீ காசை ஆட்டிய போட்டு பொய் வேற சொல்ல ஆரம்பிச்சிட்டா.
சரி பிள்ளை, கோவப்படாத பிள்ளை, அது ஒருத்தன்ட்ட கொடுத்துருக்கேன், நான் வாங்கி தந்துடுவேன் அடுத்த மாதம்.
யோ, நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன பேசிக்கிட்டு இருக்கா? உன்னை யாரையா குடிக்க சொன்னா? நீ குடிக்க மாட்டேன்னு சொன்னதுனால தானே எங்க அம்மா வீட்டுல இருந்து நான் வந்தேன். இல்லைன்னா வந்தே இருக்க மாட்டேன். நீ மறுபடியும் குடிக்க ஆரம்பிச்சிருக்கா?
அது ரொம்ப டயர்டாயிட்டுமா உடம்பு, அதனால தான் குடிக்க வேண்டியதாகி போச்சு.
யோ, பத்து மணிக்கு வேலைக்கு போயிட்டு ஆறு மணிக்கு வர உனக்கே உடம்பு வலிக்குதுன்னா, காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு நைட்டு பத்து மணிக்கு படுக்கிற எனக்கு உடம்பு வலிக்குமா வலிக்காதா ஐயா? ஆ, ஒன்றும் ஆம்பளைங்க உடம்பு வலிக்குது சரக்கு அடிக்க சரக்கு அடிக்கும், இங்கே பொம்பளைங்க சும்மா இருக்கும். காலையில் அஞ்சு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் வேலை செய்யறது உடம்பு வலிக்காதா? மத்தியானம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம், அவ்வளோதான். ஆ, உன்னை சரக்கு அடிக்க சரக்கு அடிக்கணும் போய் சரக்கு அடிச்சிட்டு வந்துட்டு அதுக்கு ஒரு கதை வேற சொல்லிக்கிட்டு இருக்கியே. உடம்பு வலிக்குதான் உடம்பு உடம்பு வலிக்குதுன்னு அப்போ நாங்களும் குடிக்க ஆரம்பிச்சா நீங்களும் என்னத்துக்கு ஆவிய? இந்த பாரு, இதுதான் உனக்கு கடைசி. இனிமே இப்படி குடிச்சிக்கிட்டு இருந்தா நான் மறுபடியும் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவேன், பார்த்துக்கோ.
அப்படிலாம் செஞ்சிடாத செல்லக்குட்டி, நீ இல்லாமல் என்னால் வாழ முடியாது செல்லக்குட்டி.
சும்மா அப்படியே சீனை போட்டு அலையாதையா. அப்புறம் என்னத்துக்கு சரக்கு குடிச்சிட்டு வந்தையா?
இனிமே சரக்கு அடிக்க மாட்டேன், உன் மேலே சத்தியம்.
யோ, நான் எங்க இருக்கேன், நீ எங்க நின்று பேசிக்கிட்டு இருக்கா? போத ஓவர் ஆயிட்டு போலியே.
செல்லக்குட்டி, உன் காலில் ஒன்றாலும் உளறேன், உங்கள் அம்மா வீட்டுக்கு மட்டும் போயிடாதாம்மா.
போத தலைக்கேறிட்டு போலையே. ஐயோ, இந்த மனுஷன் கூட நான் எப்படி தான் குடும்பம் நடத்துறதுனே தெரியலையே. ஏற்கனவே இப்படிதான் கை காலில் உழுறேன் அப்படின்னு சொல்லி தலையில சத்தியம் பண்ணி வச்சு கூட்டு வந்தான் அம்மா வீட்டுல இருந்து. மறுபடியும் குடிக்க ஆரம்பிச்சிட்டானே. யோ, என்னதாயா பண்ணிக்கிட்டு இருக்க?
பெட்ரூமில் படுக்க போகிறம்மா.
ஆட குடிகார மூதேவி, பெட்ரூம் எது ஆள் எதுன்னு தெரியாம படுத்துட்டாலே என்னதான் பண்ண போறனோ? இந்த டாஸ்மார்க் கடையால நிறைய குடும்பங்கள் இப்படிதான் சீரழிஞ்சு போய்கிட்டு இருக்கு. எப்பந்தாயா மூடுவீங்க இந்த டாஸ்மார்க் கடையை?